தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
பெரியார் குறித்து தெரிவித்து வரக்கூடிய கருத்துக்கள் என்பது தமிழக அரசியல் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக திமுக, அதே போல பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், மேலும் பெரியாரிய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய பலரும் வந்து காவல் நிலையத்தில் தமிழகம் முழுவதுமே சீமான் மீது புகார் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகம் முழுவதும் அவர் மீது அறுபத்தி ஓரு வழக்குகள் என்பது தற்போது வரை பதியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஜெகதீசன் பாண்டியன் என்பவர் சீமானுக்கு வேண்டுகோள் விடுத்து ஒரு கடிதத்தை சமூக வலைதள வாயிலாக எழுதியிருக்கிறார். குறிப்பாக இவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக வென்றவர் தான் இந்த ஜெகதீச பாண்டியன். சீமானுக்கு மிகவும் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர். இவர்தான் தற்போது அந்த சமூக வலைதளத்தில் ஒரு கடிதத்தை சீமானுக்கு எழுதியிருக்கிறார். குறிப்பாக அந்த கடிதத்தில் திராவிடத்தையும் பெரியாரையும் ஒழிப்பதுதான் எனது நோக்கம் என்று அண்ணன் சீமான் பேசியிருப்பது இந்துத்துவ சக்திகளின் வளர்ச்சிக்கு உதவுமே தவிர தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு உதவாது என அதில் குறிப்பிட்டு தொடங்கியிருக்கிறார். இந்திய தேசியத்தை எதிர்ப்பதுதான் தமிழ் தேசியர்களின் முதல் கடமை. பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் இதுதான் நோக்கம். நமது உயிர் மூச்சான தமிழ் ஈழத்தையும் தலைவர் பிரபாகரனையும் தமிழை ஆட்சி மொழியாக, வழிபாட்டு மொழியாக, வழக்காடு மொழியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்துத்துவவாதிகள் ஏற்றுக்கொள்கிறார்களா? அனைத்து சாதியினரும் அச்சலா அச்ச அர்ச்சகர் ஆகலாம் என்பதை பெரியாரியவாதிகள் ஏற்றுக்கொள்கிறார்கள், இந்துத்துவவாதிகள் எதிர்க்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் எதிர்க்கிறார்கள், இந்துத்துவவாதிகள் திணிக்கிறார்கள். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே குடும்ப அட்டை போன்ற திட்டங்களை ஆர் எஸ் எஸ் பாஜக திணிக்கிறது, பெரியாரியவாதிகள் எதிர்க்கிறார்கள். எனவே இந்த பெரியார் குறித்து சீமான் அவர்கள் பேசியது வந்து அவர்களுக்குத்தான் அது பயன்பெறும் என்ற தோணியில் அவர் எழுதியிருக்கிறார். குறிப்பாக இறுதியாக அண்ணன் சீமான் அவர்கள் திராவிடத்தையும் பெரியாரையும் ஒழிக்கும் திட்டத்தை கைவிட்டுவிட்டு பகைவர்களின் சூழ்ச்சிக்கு பலியாகாமல் நட்பு முரணோடு கைகோர்த்து தமிழ் தேசியத்தை வெல்ல காலத்திற்கு ஏற்றாற்போல் வேலை திட்டத்தை தயார் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் இந்த இதை முடித்திருக்கிறார். குறிப்பாக அவர் பெரியார் குறித்து பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து பாஜக போன்ற வலதுசாரி இயக்கங்களுக்கு வந்து அது மிகுந்த வளர்ச்சிக்கு உதவும் என அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அந்த தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க பகைவர்களின் சூழ்ச்சிக்கு பலியாகாமல் நட்பு முரணோடு கைகோர் கைகோர்க்க வேண்டும். அதாவது பெரியாரியவாதிகளுடன் கைகோர்த்து நமது அந்த அரசியல் பார்வையை மீண்டெடுக்க வேண்டும் என சொல்லியிருக்கிறார். இருப்பினும் தற்போது வரை எதிர்க்கட்சிகள் வந்து இது இந்த சீமான் பேசிய கருத்துக்களை தவறு என சுட்டிக்காட்டி வந்த நிலையில்தான் தற்போது அந்த கட்சியிலிருந்தே மிகவும் முக்கிய மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜெகதீச பாண்டியன் இந்த கருத்தை தெரிவித்திருப்பது அக்கட்சியிலும் சிறிது சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.